ரிஸ்க் அப்படி என்றால் என்ன? முதல் கேள்வி. நாம் பொதுவாக ரிஸ்கை எப்படி விளங்கி வைத்திருக்கிறோம் என்றால் உண்ணுகின்ற உணவு. முதல் ரிஸ்க் அதைத்தான் சம்பந்தப்படுத்துவோம். கையில் உள்ள பணம், வாழுகின்ற வீடு, இது ஒரு குறுகிய வட்டத்திற்குள் ரிஸ்கை நாம் சுருக்கிக் கொள்கிற பழக்கம் நமக்கு இருக்கிறது. பொதுவாக அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் ஒன்றான ரஸ்ஸாக்குக்கு நாம் சொல்லுகிற விளக்கம் உணவளிப்பவன். நாம் நிறைய அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா வாசிக்கிற நேரத்தில் அர் ரஸ்ஸாக் உணவளிப்பவன். உணவளிப்பவன் மட்டும் ரஸ்ஸாக் கிடையாது. அல்லாஹ்வுடைய ரஸ்ஸாக் என்கிற பெயரின் பண்புகளும் தன்மைகளும் உணவோடு மட்டும் சுருங்கக்கூடிய ஒரு செய்தி கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரிஸ்க் என்பது அது ஒரு மிக பெரும் வட்டம். உதாரணத்திற்கு சொல்ல போனால் இந்த இடத்தில் உட்கார்ந்து நீங்கள் மார்க்கத்தை படிப்பதும் அல்லாஹ்வுடைய ரிஸ்குகளில் ஒன்று. சுருக்கமாக சொன்னால் ரிஸ்கை நீங்கள் வரையறுக்க முடியாது. இவ்வளவும் தான் ரப்புடைய ரிஸ்க் என்பதை ஒரு நாளும் நாம் வரையறுத்து சொல்ல முடியாது. அல்லாஹ் அவனுடைய மார்க்கத்தை கற்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவதும் அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த ரிஸ்க். நீங்கள் நாம் நினைக்கின்ற உணவும் அல்லாஹ் தருகிற ரிஸ்க் தான். நம் கையில் உள்ள பணமும் அல்லாஹ் தருகிற ரிஸ்க் தான். நம் குழந்தை குட்டிகள், பெற்றோர்கள், நாம் வாழ்கின்ற வீடு, நாம் ஓடுகின்ற வாகனம், இதுவெல்லாம் ரிஸ்க் தான். அல்லாஹ்வை நினைப்பதற்கான எண்ணம் வருவதும் அல்லாஹ் நமக்கு தருகிற ரிஸ்க் தான். இப்படி உலகத்தின் இயக்கமே ரப்புடைய ரிஸ்க் தான். ரிஸ்கை நீங்கள் ஒரு வட்டத்திற்குள், உணவிற்குள்ளோ பொருளாதாரத்திற்குள்ளோ குழந்தை குட்டிகளுக்குள்ளோ நீங்கள் கட்டுப்படுத்தி விட முடியாது என்கிற பகுதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனித வாழ்க்கைக்கு தேவையான உயிருள்ள உயிரற்ற எல்லா விடயங்களும் ரிஸ்குக்குள் வந்து அடங்கிவிடும் என்கிற பகுதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த ரிஸ்கை பொறுத்தவரையிலே இந்த ரிஸ்க்கு மின் கதா எல் கதிர், கதிரோடு சம்பந்தப்பட்டது. யாருடைய கையிலும் அது கிடையாது. அல்லாஹ் நிர்ணயித்த ஒரு செய்தி என்பதை நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். கலா கதிருடைய நிலைமைதான், கலா கதிருடைய ஏற்பாடு தான் நம் ரிஸ்கோடு சம்பந்தப்படும். நாம் நினைத்ததையெல்லாம் இந்த உலகத்தில் பெற்றுவிட முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் அவன் தாயின் கருவறையில் வைத்து அல்லாஹூ தாலா பிகத்ஸ் பி ரிஸ்கிஹி, அந்த இடத்தில் அந்த வார்த்தையை தான் பயன்படுத்துகிறான். மலக்கை அனுப்பி அந்த உயிருக்கு ரூஹை கொடுத்து அல்லாஹூ தாலா நான்கு விடயங்களை அந்த மலக்கை வைத்து எழுத வைக்கிறான். பி அர்பஇ கலிமாத்தின், அந்த நான்கில் ஒன்று பிகத்ஸ் பி ரிஸ்கிஹி, இந்த உலகத்தில் அவனுடைய ரிஸ்க் என்ன என்பதும் அந்த இடத்தில் எழுதப்பட்டுவிடும். கதா கதிரோடு சம்பந்தப்பட்டது. யாருடைய முயற்சியும் அந்த கதிரை மிஞ்சி வந்து விடாது என்கிற பகுதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நாள் அந்த இடத்தில் வைத்து எழுதப்பட்ட அவ்வளவு ரிஸ்க்கும் இந்த உலகத்தில் எனக்கு கிடைக்கும். ஒரு மிடர் தண்ணியும் குறைத்து குடித்து விட மாட்டோம், ஒரு மிடர் தண்ணியை கூட்டியும் குடித்து விட மாட்டோம். அந்த ரிஸ்க் எப்படி எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த அடிப்படையில் தான் இந்த உலகத்தில் நம் வாழ்க்கை அமையும் என்கிற பகுதி. இது ரிஸ்க் என்பது இந்த உலகத்தில் கதிரோடு சம்பந்தப்பட்ட ஒரு பகுதி என்பதை மிக முக்கியமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, ஏன் கத்ரோடு சம்பந்தப்பட்டது என்று சொல்லுகிறேன் என்றால், மனிதனின் வாழ்க்கை ஓட்டமே கிட்டத்தட்ட ரிஸ்க்குக்காகத்தான். நீ காலையில் எழுந்ததிலிருந்து அவன் உறங்குகிற வரைக்கும் அவன் வாழ்க்கையில் அவன் செய்கிற பெரும்பாலான செயற்பாடுகள் தன் வாழ்வாதாரத்திற்கானதாகத்தான் இருக்கும். நீங்கள் உதாரணத்திற்கு காலையில் ஒரு ஏழு மணி தொடக்கம் எட்டு மணி வரைக்கும் பாதையை பார்த்து கொள்ளுங்கள், நாம் போக முடியாது. அதுவும் திங்கள் தொடக்கம் வெள்ளி வரை எல்லோரும் அரசாங்க உத்தியோகத்திற்கு போகிற அந்த நேர பகுதிகளெல்லாம் அந்த நேரம் கடும் நாம் என்ன செய்வோம், கஷ்டப்பட்டுத்தான் அதை தாண்டி செல்லுகிற அளவுக்கு பாதைகள் நெரிசலாக இருக்கும். சற்று நின்று யோசித்தால் அவ்வளவு மனிதனுடைய ஓட்டமும் எதற்காக வேண்டால் அந்த ரிஸ்க்குக்காக வேண்டி. நான் உழைக்க வேண்டும், அதிலிருந்து எனக்கு கொண்டு வர வேண்டும், நான் வாழ வேண்டும், என் வாழ்க்கை சரியாக அமைய வேண்டும், இதற்கு தான் ஓட்டம். ஒரு மனிதன் ஹராத்தில் வீழ்கிறான், இப்படி பொருளாதாரத்தையும் தன் வாழ்வாதாரத்தையும் சேர்த்துக் கொள்வதற்கு தான். வட்டியில் ஈடுபடுகிறான், எதற்காக வேண்டி? எனக்கு நிறைய கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணத்திற்காக வேண்டி. இப்படி நீங்கள் எல்லாவற்றை எடுத்து பார்த்தாலும் மனிதன் பெரும்பாலான காலப்பகுதி அவனுடைய ஓட்டம் இந்த வாழ்வாதாரத்துக்காகத்தான் இருக்கிறது என்கிற பகுதியை நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மனிதன் இப்படி ஓடுகிற நேரத்தில் பொதுவாக மனிதனிடத்தில் ஒரு குறைபாடு என்னவென்றால், உலகத்தில் நாம் ஓடித்திரிகிறோமே ரிஸ்கை பெற்றுக்கொள்வதற்கு, இதுவெல்லாம் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வைத்த காரணிகள், இதை செய்தால் உனக்கு கிடைக்கும் என்று.
காரணி காரணி கிடைக்கும்.
ஆனால் மனிதன் பலவீனம் என்னவென்றால் ஒட்டுமொத்த சிந்தனையும் காரணிகளிலே குவித்து விடுகிறான்.
ஆனால் மனிதன் விடுகிறான்,
அந்த காரணத்தை ஏற்படுத்திய ரப்பை அந்த இடத்தில் மறந்து விடுகிறான். இது மனிதனுடைய மிக பெரும் பலவீனம்.
பெரும்பாலும்
ரிஸ்க் தேடிக்கொள்ள வேண்டும், இஸ்லாம் வலியுறுத்துகிறது. வீட்டில் முடங்கி கொடுக்க செல்லவில்லை, காரணங்களை செய்யுங்கள் கிடைக்கும் என்கிறது. ஆனால் காரணத்திலேயே உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையை கழித்து விடாதீர்கள். அந்த காரணத்தை ஏற்படுத்திய முசப்பிபுல் அஸ்பாப் அல்லாவை பற்றிய ஒரு எண்ணத்தையும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அவன் மீது நம்பிக்கையை வைத்துக் கொள்ளுங்கள். மனிதன் அப்படி கிடையாது, மனிதன் அதில் மிக பலவீனம் என்கிற பகுதியை நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.
கிடையாது.
நண்பின் இஸ்லாமிய உறவுகளை, எனவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ரிஸ்குக்காக காரணிகளை தேடுவதற்கு முன்னால் அந்த ரிஸ்கை தருகிற அல்லாவின் மீது ஒரு ஆழமான நம்பிக்கையை நீங்கள் வைக்க வேண்டும்.
வேண்டும்.
அல்லாஹ் காட்டி தருகிற வழிகளை ரிஸ்கை தேடுவதில் முதல் பயன்படுத்த வேண்டும். நாம் எப்படி தெரியுமா, நீங்கள் பாருங்கள், எல்லாவற்றிற்கும் இஸ்லாம் சில வழிமுறைகளை சொல்லியிருக்கும்.
எப்படி தெரியுமா? சொல்லி
ஒரு மனிதனுடைய வாழ்க்கை கடைசியில் தான் இஸ்லாமிய வழிமுறைக்குள் வந்து சேருவான்.
வந்து சேரும்
முதல் அதிலிருந்து ஆரம்பிப்பது கடும் கடும் கஷ்டமான ஒரு பகுதி அவருக்கு. உதாரணத்திற்கு சொன்னால், ஒரு மனிதனுக்கு உடம்பில் முதுகிலோ காலிலேயோ ஏதாவது ஒரு வலி ஏற்படுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். வலி ஏற்பட்டவுடன் முதலாவது ஒரு மனிதன், சாதாரணமாக நானும் தான் நீங்களும் தான், கொஞ்ச நாள் பார்ப்போம், ஏதாவது மருந்துகள் பூசி பார்ப்போம், இல்லை என்றால் ஒரு வைத்தியரை நாடுவோம், அதுவும் சரி வரவில்லை என்றால் அவரை விட பெரியவர், அவரை விட பெரியவர், இப்படி நாடிக்கொண்டே இருப்போம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் உடம்பில் ஒரு வலி ஏற்பட்டால், உங்களுடைய உடம்பில் ஒரு வலி ஏற்பட்டால் அந்த இடத்தில் கையை வைத்துக் கொள்ளுங்கள், பிஸ்மில்லா என்று மூன்று முறை சொல்லுங்கள், அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் என்கிற துஆவை ஏழு விடுத்த மோதுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தார்கள்.
கொள்ளுங்கள்,
இந்த வழிமுறையை முதல் அமுல்படுத்தி பார்ப்பது நாம் குறைவு. அல்லாஹ் சொன்ன முதல் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு அல்லாஹ் காட்டி தந்த வழிமுறைகளில் நிவாரணம் தேடுவது நம்மில் குறைவு என்கிற பகுதி நம் அதில் நாம் பலவீனம் என்பதை நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சோதனை ஏற்பட்டால் என்ன செய்ய சொன்னார்கள்? சந்தர்ப்ப துவாக்கள் கற்றுக் கொடுத்தார்களா இல்லையா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுங்கள். அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வஹ்லுஃப் லீ கைரம் மின்ஹா. யா அல்லாஹ், எனக்கு ஏற்பட்ட சோதனையில் எனக்கு கூலியை தந்துவிடு, நான் பொறுமையாக இருக்கிறேன், இதை விட சிறந்த ஒன்றை எனக்கு தந்துவிடு, இப்பொழுது இழந்ததை விட சிறந்த ஒன்றை எனக்கு தந்துவிடு என்கிற பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தார்கள். எத்தனை பேர் சோதனையின் போது, இழப்பின் போது இந்த பிரார்த்தனையை முதலாவது நம் வாழ்க்கையில் எடுத்து வந்திருக்கிறோம். அடுத்தது எப்படி முன்னேறலாம் என்கிற அடுத்த கட்ட உலக காரணங்களுக்கு செல்வதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த இந்த பகுதியில் எத்தனை பேர் நின்றிருக்கிறோம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், சிந்திக்க வேண்டும். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த பிரார்த்தனையில் ஒரு மிக பெரும் வெற்றி கண்ட ஒரு சஹாபிய பெண்மணி. அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு ஆரம்பத்தில் ஹிஜ்ரத் வந்து விடுகிறார்கள். மக்காவில் உம்மு சலமா கூடவே குழந்தை குழந்தை அபூ சலமாவுடைய குடும்பம் பிரித்து கொண்டு செல்கிறார்கள். மிக நீண்ட காலத்திற்கு பின்னால் தான் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிற்கு வருகிறார்கள். வருகிற நேரம் அபூ சலமா படுக்கையில், மரண படுக்கையில் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ அந்த நேரத்தில் இந்த பிரார்த்தனையை செய்கிறார்கள். அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வஹ்லுஃப் லீ கைரம் மின்ஹா. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த பிரார்த்தனையை சொல்லுகிற நேரத்தில் அபூ சலமாவை விட சிறந்த ஒரு கணவன் இந்த உலகத்தில் கிடைக்குமா என்கிற எண்ணமும் இருக்கிறது. இதை விட சிறந்த ஒன்றை தந்துவிடு என்று பிரார்த்தனை செய்கிறேனே, அபூ சலமா மிகச் சிறந்த கணவர், இவரை விட ஒரு சிறந்த கணவர் இந்த உலகத்தில் கிடைக்குமா என்கிற எண்ணமும் இருக்கிறது. அல்லாஹூ தாலா அந்த பிரார்த்தனை நிறைவேற்றினான். அபூ சலமாவை விட சிறந்த மனிதன் அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதரை திருமணம் முடிக்கிற பாக்கியம் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைக்கிறது. உம்மஹாத்துல் முஃமினீன் என்கிற பட்டம் பெறுகிறது. இதுவெல்லாம் சஹாபாக்கள் முதல் இந்த செய்தியைத்தான் தன் வாழ்நாளில் அமுல்படுத்தினார்கள். அல்லாஹ்வின் மீது ஆழ நம்பிக்கை, அதற்கு பின்னால் இஸ்லாம் காட்டுகிற வழிகாட்டல், அதற்கு பின்னால் மற்றைய மற்றைய இஸ்லாம் அனுமதித்த மற்றைய மற்றைய வழிகாட்டல்களில் மக் சஹாபாக்கள் சென்றிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே அன்பின் இஸ்லாமிய உறவுகளை, முதல் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கணும் எதுவாக இருந்தாலும். அதற்கு பின்னால் இஸ்லாம் இதற்கு என்ன வழிகாட்டல் தருகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதற்கு பின்னால் மற்றைய காரணங்கள் இருந்தால் அது மார்க்கத்துக்கு முரண் இல்லை என்றால் அதையும் எடுத்துக்கொண்டு நாம் பயணிக்க என்ன செய்ய வேண்டும், பழக வேண்டும் என்கிற பகுதியை உங்களுக்கு ஞாபகப்படுத்த.